இருசக்கர வாகனங்கள் மேட்டில் நடந்து பார்த்து வரும் ஸ்ரீ ஐயாவை 26ஆம் ஆண்டு கிடாவெட்டு முன்னிட்டு தொடங்க இருக்கின்ற 3ஆம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் இதோ துவங்குகிறது.
ஓட்டுறேன் ஓட்டுறேன் ஓட்டுறேன். ஏ ஓட்டு ஓட்டு ஓட்டுறேன் ஓட்டுறேன். மாடு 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 மாடு.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாடு ஏழு வடியார். முதல் பரிசு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, தேனி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாடு ஏழு வடியார். கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு வீரர்கள் பட்டியா, மருந்தூரா, திருப்பத்தூரா, சிங்கராசபுரமா, வடநாட்டு மணிக்கா, திருப்பத்தூரையா, நெம்மேலிக்காரா, கேபிஏ ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய பாட்டு குடியத்தில் ஏழு வடியா. ஓட்டாளர் கவனம், செட்டு கவனம், போதுமே போதுமே போதுமே. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு குடியத்தில் ஏழு வடியா.
ஓடிய ஸ்பீடு பிரேக்கர் ஓட்டுறா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா வந்து மாடு நெம்மேனிக்காடு ஓப்படி ஐயனார் திருப்பத்தூர் கேபிஎஸ் குரு.
ஓடு ஓடு ஓடு.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய காடு ஒரு ஏழு வடியா. தம்பி பைக் வாங்க, அப்புறம் வீடியோ விட்டு 10 பைக்ல வாங்க. வேணுங்க நம்ம வேணுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு நெம்மேனிக்காடு ஓப்படி ஐயனார் திருப்பத்தூர் கேவிய முனீஸ்வரன் மாடு முதலாவதாக. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருத்துவர் வீரர் முகமது வெள்ளாளப்பட்டி காமாட்சி அம்மன். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சுக்கிராஜபுரம் திருச்சேகரா திருப்பத்தூர் நந்தீஸ்வரர்.
லைட்டா ஓடு, லைட்டா ஓட்டு.
நான்காவது அண்ணன் இருக்குமாறு வீரத்திற்பட்டி இளவரச தேவரா, மனவாங்கிப்பட்டி வாசுதேவனா.
ஓட்டு லைட்டா ஓட்டு லைட்டா ஓட்டு.
பெரிய வளைவு சென்டர்ல கட்ட இருக்கு. போட்டுமே போட்டுமே சென்டர்ல போட்டுமே.
போடு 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 போடு.
பெரிய மாட்டு மொத்தம் 7 வடிய. தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு நெம்மேனிக்காடு ஓப்படி ஐயனார் கேபிய முனீஸ்வரன் மாடு முதலாவதா வேணும். அப்ப ஐயா டிரைவரையா, டிரைவரையா வேணும் மெதுவா யார் கேட்கலாம். அப்போ விட்டுட்டு மற்ற பைக்ல இங்க வாங்க. இங்க என்ன வேலை உங்களுக்கு?
தம்பி, இந்த வெள்ளச்சட்டை ஊதா சட்டை எல்லாரும் இங்க வாங்க. வீடியோ போய் விட்டுட்டு மத்தாலும் இங்க வந்துருவாங்க.
போட்டு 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 லைட்டை போட்டேன்.
பெரிய மாடு பக்கத்தில் மொத்தம் 7 வடிகால். முதல் பரிசு பெறுவதற்கு நெம்மேலிக்காடு ஓமுட ஐயனார் கேபிஎம் ஓட்டி வருகிற சாரதி கடவுள்.
விடுவோமா? சரி, அப்படி லெஃப்டில் அப்படி போடு. சரி, ரைட்டில் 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 வச்சு ரைட்டில் கீழே இறங்கி போடு.
இரண்டாவது தஞ்சை மாவட்டம்
விடு விடு, கிடைக்காது உடனே.
மூன்றாவது மருத்துவர்
ஆ போட்டு, ஏறு ஏறு ஏறு.
நான்காவது முன்னிருக்க மருங்கூர் வெள்ளாளப்பட்டி காமாட்சியம்மன். ஐந்தாவதாக சிங்கராஜபுரம் குணசேகரா திருப்பத்தூர் நந்தீஸ்வரர். ஆறாவதாக வனவாங்கிப்பட்டி வாசுதேவன் வீரத்திருப்பட்டி இளவரசு தேவரா தேவரம்பு சேத்து ராமநாதன் தஞ்சாவூர் மாவட்டம் 3 நாள் மாறி வெல்லலா.
ஆ ஏறு.
தஞ்சை மாவட்டம் திருப்பந்தருத்தி ஆனந்த ஐயனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து வைக்கிற மாடு
போட்டு போட்டு.
ஈழக்குடி தட்டியை சேர்ந்த போடுமா தேவரம்பூர் சேப்பு ராமநாதன் கூடநாளை சேர்ந்த பாரி வெள்ளலுடைய மாடு நான்காவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஒன்றில் இரண்டில் 7 வண்டிகள் ஏற்படுப்பு. இந்த முத மாடு பின்னாடி வர பைக்காரனே முன்னாடி வந்துருக்கனே. முதல் பரிசு பெறுவதற்கு சிவானி ஆட்டோ. முதல் பரிசு பெறுவதற்கு நெம்மேனிக்காடு ஓமுடி ஐயனார் துணை திருப்பத்தூர் கேபிஏ முனீஸ் குரூப் மாடு முதலாவதாக அம்பாள் துணை. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்தருத்தி ஆனந்த ஐயனார். மூன்றாவது அண்ணன் மாடு ஈழக்குடிப்பட்டி வர்தன் குரு குமார்.
ஸ்லோ பண்ணு.
நான்காவது அண்ணன் மாடு தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் குணசேகரன் திருப்பத்தூர் நந்தீஸ்வரன்.
ரைட்டில் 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 வா. மொதல் மாடை விட்டு போட்டு போட்டு அப்படியே போட்டோம்.
போட்டு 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 போட்டு. சரி, அப்படியே ரைட்டு போட்டு ரைட்டு போட்டேன். ம்.
சேர்ந்த வர்தன் குமார் வலது பக்கம் வந்து ராஜபுரத்தை சேர்ந்த குணசேகரனா, கமலா, மணி காளையா, சந்தோஷா கடுமையான போராட்டம். தஞ்சை மாவட்டம் திருப்பந்தூர், தஞ்சை மாவட்டம் கூடங்காலை சேர்ந்த குலத்தாபாத அனுமன் துணை மாரிவல்லன். ஆறாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் EMS Mohammed Vellalapatti Kamakshi மன்றுனார். 7 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கணபதியா, தஞ்சை விஜயா, சிங்கராஜபுரத்தை சேர்ந்த தங்கமா, ஐயமுத்தாம்பட்டி மணி காளையா, மணப்பட்டியை சேர்ந்த கமலா, தேவகோட்டையை சேர்ந்த சந்தோஷா.
போட்டு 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 போட்டு.
போடுப்பா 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 வேன் போடுப்பா. 7 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். திருப்பத்தூர் கல்வெட்டு மேடு இந்திரா நகரில் அருள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மணியா அவர்களுடைய கிடாவெட்டு பூசையை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு பிரிவு 7 வண்டிகள். இதற்கு அடுத்தபடியாக நடைபெற இருக்கிற சிறிய மாட்டு பிரிவு 20 வண்டிகள். வருகின்ற 16ஆம் தேதி சிவகங்கை மாவட்டம் அரளிக்கோட்டை அருகாமையில் உள்ள கருவேல்குறிச்சி கிராமத்தில் மாலை 4 மணி அளவில் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு 20,000, சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் 15,000.
நடைபெற இருக்கிற பெரிய மாட்டு பந்தயத்திலே 7 வண்டிகள், 7 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். எப்பா பைக் வாங்கப்பா, வண்டியை வாங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கணபதியா, தஞ்சை விஜயா, தேவகோட்டை சந்தோஷா. கடுமையான போராட்டம். மணப்பட்டியை சேர்ந்த கமலா, சிங்கராஜபுரத்தை சேர்ந்த தங்கமா, ஐயமுத்தான்பட்டி மணிக்காரையா.
போட்டு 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 போட்டு.
எப்பா வீடியோ விட்டுட்டு மத்த பைக் முன்னாடி வாங்கப்பா.
லைட்டாக விட. ஆ
பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 7 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். கேபிஏ முனீஸ் குரூப் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்தருத்தி ஆனந்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி விஜய. குளத்தாளம்மன் துணை பாரி வள்ளல். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 6 வண்டிகள்.
போட்டு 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 அப்படியே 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 போய் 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 போட்டு.
நம்ம வேணும். முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை கணபதியா, சிங்கராஜபுரத்தை சேர்ந்த தங்கமா, தஞ்சை விஜயா, தேவகோட்டை சந்தோஷா, மணப்பட்டி கமலா, ஐயமுத்தான்பட்டி மணிக்காரையா? போடுப்பா போடுப்பா, வீடியோ கொஞ்சம் போடு. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் நெம்மேனிக்காடு ஓமுடி ஐயனார் துணை திருப்பத்தூர் கேபிஏ முனீஸ்குரு கே அம்பாள் துணை. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்தருத்தி ஆனந்த ஐயனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் குணசேகரன். நான்காவது முன்வைக்கமாடு ஈழக்குடிப்பட்டி வர்சன்குமார் பகவதி அம்மன் துணை.
ஆ போட்டு அப்படியே போட்டு
ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் EMS Mohammed Kamakshi அம்மன் துணை திருப்பத்தூர் நந்தீஸ்வரன். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 7 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 7 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். போடு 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 போடு. கயிறு ஞாபகம் வழுக்கல் ரோடு சாரதிகள் கவனம். வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு, கயிறு ஞாபகம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் நெம்மேனிக்காடு ஊமுடி ஐயனார் துணை கே அம்பாள் துணை. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பன் திருச்சி ஆனந்த ஐயனார். மூன்றாவதாக அனந்த வைத்தமாடு தேனி மாவட்டம் லிங்கராஜபுரத்தைச் சேர்ந்த. நான்காவதாக அனந்த வைத்தமாடு ஈழக்குடிப்பட்டி சேர்ந்த வர்சன் குமார் பகவதி அம்மன் துணை. ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் EMS Mohammed Tirupattur Nandeeswaran Kamakshi அம்மன் துணை. ஆறாவதாக அனந்த வைத்தமாடு தேவரம்பூர் KP Ramanathan.
போட்டு லைட்டாக லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
போடுங்க, போடுங்க, நம்ம தான் போடுங்க, நம்ம தான் போடுங்க, போடுங்க.
போடுமே தம்பி, அந்த ஊராட்சியெல்லாம் பைக்ல நிப்பாட்டிக்கிறோம். பெரிய மாடு 7 மணி 6 மணி வந்திருக்காங்க. ஓட்டாளி உள்ளே போயிருக்காங்க. மாடு முடியல வராது. ஓட்டாளி உள்ளே போயிருக்காங்க. தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது, பச்சை குடிக்கிற மாடு குடிக்கக்கூடாது. ஓட்டாளிகள் கவனம். மெதுவா மெதுவா மாடு வருஷம் எடுங்க. அப்போ சிங்கராஜபுரம், சிங்கராஜபுரம் மாட்டை வருஷம் எடுங்க.
பண்ணு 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 இறக்க.
மாட்டை வருஷம் எடுங்க, மாட்டை வருஷம் எடுங்க. மெதுவானே மெதுவானே மெதுவா மெதுவா. ஏத்தாப்புல ஒரு காரை நிப்பாடுங்க, தார்மிய காரை நிப்பாடுங்க. அப்போ இந்த காரு பொலிர வண்டி நிப்பாடுங்க. நிப்பாடுங்க, காரில் நிப்பாடுங்க. ஒரு 2 நிமிஷம் நிப்பாடுங்க. தம்பி பொலிர போவாங்க. ஏன் போடுங்க, ஏன் போடுங்க, ஏன் போடுங்க.
வாடா லைட்டா விளைய வாடா வாடா அங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு.
ஆனந்த ஐயனா
மெதுவா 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 மெதுவா. ஆ போட்டு.
அம்பாள் துணை நெம்மேனிக்காடு ஊமுடைய ஐயனார் துணை.
மெதுவா.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம்
நீ மெதுவா மெதுவா மெதுவா, நீ மெதுவா பா. மெதுவா போ. மெதுவா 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 போ, மெதுவா போ.
போட்டு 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 போட்டு. ஆ போ.
ராமநாதபுரம் படிக்கிறேன். கடுமையான போராட்டம்.
போயிட்டு வண்டி போட்டு லைட்டாக கொஞ்சம் போட்டு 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 லைட்டாக போட்டு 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 போ லைட்டாக போ லைட்டாக போ லைட்டாக போ. போமா அங்கே லெஃப்ட்டில் விடணும் பாட்டு. லெஃப்ட்டில் இறக்கி கீழே சும்மா இறக்கி இறக்கி போயிரு போயிரு. ஆ ஓகே.
போட்டேன், லைட்டாக ஓட்டு.
பைக் வாங்கப்பா. அண்ணே அண்ணே, அந்த வீடியோ விட்டுட்டு மத்த பைக் ரெண்டு பேரும் நீங்க முன்னாடி வாங்கினேன்.
சூப்பர். போ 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 போ, ஓட்டுங்க ஓட்டுங்க.
அந்த புல்லட் ரெண்டு பேரும் முன்னாடி வாங்க, பல்சர் புல்லட்டை. முதல் பரிசுகளை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற உயர்திரு பசீர் அவர்களுக்கு அடுத்த மாடு, அடுத்த பந்தயத்துக்கு மாடு வாங்கிடுறோம். வேன் போடு. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருக்கு. நெம்மேலிக்காடு ஊம்புடி ஐயனார் துணை திருப்பத்தூர் கேவிஎம் குரூப் அம்பாள் துணை அவர்கள் முதலாவதாக வேனுக்கு முன்னாடி நம்ம வேன் வருவோம்.
மெதுவா, டக்குலாம் மெதுவா போட்டு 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 போட்டேன்
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூர், மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் திருப்பத்தூர் நந்தீஸ்வரன் காமாட்சி அம்மன் துணை.
போட்டு போட்டு போட்டு
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சிங்க ராஜபுரம் மேம்படும் மேம்படுப்பா. நான்காவது பரிசு பெறுவதற்கு காமாட்சி அம்மன் துணை திருப்பத்தூர் நந்தீஸ்வரர். பாத்தியா பாத்தியா சந்தோஷ் ஒரு மாதிரியா பண்ணுவியா? வேன்மதுவா வேன்மதுவா. இப்போ பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க.
போட்டு போட்டு
முதலில் ஒரு எடுத்து முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிட்டு கே அம்பாள் துணை நெம்மேனிக்காடு ஊமுடைய ஐயனார் துணை கேவிஎம் ஓட்டி வருகின்ற சாரதி முக்கிய. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிங்க ராஜபுரம் குணசேகரா.
மெதுவா மெதுவா போ.
நான்காவதாக காமாட்சி அம்மன் துணை மருங்கூர் இஎம்எஸ் முகமது திருப்பத்தூர் நந்தீஸ்வரர் ஓடுபா. ஐந்தாவது அமர்ந்திருந்த ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் துணை வர்சன்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கபா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கல்வெட்டு மேட்டில் அருள்பார்த்துக் கொண்டிருக்கின்ற திரு முனியையா கோயிலுடைய கிடாவெட்டு பூஜையை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரியமாட்டு ஒரு விஷயத்தில் 7 வடியா அப்படி காரன் பாடுங்க பாரு.
போட்டு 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 லைட்டாக போ, அப்படியே போ.
முதலில் ஒரு எடுத்து முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு அம்பாள் துணை ஓமுடைய ஐயனார் துணை திருப்பத்தூர் கேவிஎஸ்.
போட்டு லைட்டாக போட்டு
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மனம் வாங்கி தட்டியா கடுமையான போராட்டம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூரா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, ஈழக்குடி பட்டியா? முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு கே அம்பாள் துணை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூரா, ராமநாதபுரம் மாவட்டமா, காமாட்சி துணை. அப்ப பைக் வாங்க, பைக் வாங்க, வீடியோ வாங்க.
போட்டு போட்டு போட்டு
அப்ப வீடியோ பைக்கு மாடை 15 தடவை சொன்னா உங்களை 25 தடவை சொல்ல வேண்டியதா இருக்கு. தம்பி நாலாம் மாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டி இருக்க, அந்த மாடு வந்து பிடிச்சிடா, பக்கத்துல வந்துருச்சு சார். அந்த பின்னாடி ஒரு பைக் வந்து நிப்பாட்டுங்க சார்.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் துணை, திருப்பத்தூர் KBS Gunesh bro. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம். அப்ப பின்னாடி வர பைக்கு வெள்ளச்சட்டா பிறகு காது கேட்கலையா? கேட்கலையா? நிப்பாட்டி இருக்கும். பக்கத்துல மாடு வந்துகிட்டு இருக்க அப்புறம் வந்து என்ன அர்த்தம்? இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை விஜயா, தேவகோட்டை சந்தோஷா, தேனி மாவட்டம் சிங்கராஜபுரத்தை சேர்ந்த தங்கம்மா. கடுமையான போராட்டம். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. மதுரை புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பாள் துணை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூரா, தேனி மாவட்டம் சிங்கராஜபுரமா? கடுமையான போராட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் மருதூர் EMS Mohammed, Kamakshi Amman துணை திருப்பத்தூர் நந்தீஸ்வரனா. முதலில் ஒரு எடுத்து முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் விஜயா. பைக் வாப்ப, பைக் வாப்ப, பைக் வாப்ப. தம்பி இந்த செல்லுல போன படம் எடுக்கிறானே வாயா.
மெதா மெதா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூரா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், ஓட்டி வருகின்ற சாரதி விஜய். மூன்றாவது வலது பக்கத்துல வர்றவங்க யார் பண்ணுங்கண்ணே, லாரிலான்னு பாருங்கண்ணே. அந்த பைக்ல கொஞ்சம் நின்று போகுந்தா வேணுமில்ல. இந்த ஊரா சட்டை டீ சட்டி யாரியா ஐயா வெள்ள பழக்காம பல்லு மட்டும்தான் வெள்ளையா தெரியும். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். மூன்றாவதா தேனி மாவட்டம் சிங்கராஜபுரத்தை சேர்ந்த குணசேகரன். நான்காவதாக காமாட்சி அம்மன் துணை. பார்த்து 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 போடு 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 போடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூரா, தேனியா, மருதூரா? ஏய் நீ வாடா, நீ என்னடா அவனை போற அந்த மாட்டை வாங்க போறியா? வாடா. மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் துணை. திருப்பத்தூரை சேர்ந்த KBA Munish குரு அவர்கள் மாடு முதலாவதா வேனுக்கு முன்னாடி தனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனாருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிங்கராஜபுரத்தை சேர்ந்த குணசேகருடைய மாடு மூன்றாவதாக. நான்காவதாக காமாட்சி அம்மன் துணை வெள்ளாளபாட்டியா திருப்பத்தூர் நந்தீஸ்வரனுடைய மாடு நான்காவதாக.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கல்வெட்டு மேடு இந்திரா நகரில் அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற முனியையா கோயிலுடைய கிடாவெட்டு பூஜையை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு விதத்தில் 7 வடியா கிடாவெட்டுல முடிஞ்சிச்சு. எப்ப கேட்கிறேன்? நாளைக்கு. கார்கள் கவனம், குறுகிய வளைவு, சென்டர்ல கட்டா இருக்கு. ஓட்டாளி உள்ளோட்டியில் கவனம். முதல் மாடு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வேனுக்கு முன்னாடி தனியா புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அப்பால் சொன்னார்.
மெதா மெதா மெதா.
கோபுர ஐயனார் திருப்பத்தூர் KVS Muneeswaram. இரண்டாவது பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பத்தூர் ஆனந்த ஐயனா.
போட்டு போட்டு லைட்டாக.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் குணசேகரா. நான்காவதாக காமாட்சி அம்மன் துணை வெள்ளாளப்பட்டி திருப்பத்தூர் நந்தீஸ்வரர் மருதூர் EMS Mohammed. போடுமே போடுமே போடுமே.
சரி சார்.
வேணுமே அண்ணே டிரைவரனே இடது பக்கமே போங்க, வலது பக்கம் போகாதீங்க.
மெதா மெதா.
டிரைவரனே இடது பக்கம் போங்கண்ணே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூரா தேனியா ராமநாதபுரம் மாவட்டமா? சென்டர்ல கட்ட இருக்க ஓட்டாளருக்கு கூட போடுமே, நம்ம வேன் போடுமே போடுமே, நம்ம வேன் போடுமே.
போட்டு ஓட்டு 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 ஓட்டு
அண்ணே இல்லனே அண்ணா டிரைவரனே போடுமே. தம்பி தம்பி பைக் வாயா பைக் வாயா. டிரைவர் டைமாக்கிட்டு தம்பி பைக் வாடா. ஒன்றல்ல இரண்டல்ல 7 வடியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை வித்யா சிங்கராஜபுரமா?
போட்டு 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 போட்டு
கடுமையான போராட்டம். தம்பி பின்னாடி வர பைக் தரீரு. சிங்கராஜபுரம். நான்காவது என்ன மாடு திருப்பத்தூர் நந்தீஸ்வரம் ராமநாதபுரம் மாவட்டம் மருதூர் EMS Mohammed. வேண்டுவா ஓட்டாளி உள்ளோட்டியில் வரவு வருகிறீங்க, யாரும் மறுத்துக்கிற கூடாது. அது கழுத்து எல்லாம் கொடி பத்துறா. அண்ணே அந்த செட்டா பண்ணுங்கண்ணே. முதல் மாடு வேணுல வெளியில போய் அவுத்தாச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அப்பா அந்த மாட்டு ஓட்டுவது சாரி கணபதியா. போடுமா போடுமா போடுமா. ஓட்டாளி உள்ளோட்டி ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறு, ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறு தம்பி, ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறு தம்பி, ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறு, ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிங்கராஜபுரமா தஞ்சை மாவட்டம் திருப்பத்தருமியா?
போட்டு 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 போட்டு.
கடுமையான போராட்டம். விஜயா கடுமையான போராட்டம். தங்கமா விஜயா தங்கமா. தம்பி உள்ளோட்டிய வண்டியில ஏறியா? ஏ ஆட்டையா ஆட்டையா
போ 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 போ. லெஃப்டில் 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 பண்ண லெஃப்டில் பண்ண.
இரண்டாவது பரிசினை தட்டி சின்னமான தஞ்சாவூர் திருப்பத்தருத்தியா. மூன்றாவது பரிசினை தட்டி சின்னமாடு தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் திருப்பத்தூர் நந்தீஸ்வரா.
நடந்து முடிந்த பெரியமாட்டு பந்தயத்திலே முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தட்டிச்ச நம்மாலே புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை ஜே அப்பால் துறை திருப்பத்தூர் KVA Muneeswaram.
ம். ஏய், குத்தும்டா ஓரமா.